தான் எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நாஸ்தா. கையிலே தான் சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி கத்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செதுக்கிக்கிறேன். நடுவில் கொஞ்சம் ஸ்டப்பிங் வச்சுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். வெந்துருங்க, அந்த பூவெல்லாம் அழகாக வெந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பூராமே வீட்டில் என்ன சமையல் பண்ணேன்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். வேறு எதுவுமே சரியாக செய்யலை. வெளியே எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் நான் வீடியோஸ் வெளியே எதுவும் போடவும் இல்லை, வேறு வேலைகளும் இல்லை. சமையல் வேலை தான் இன்றைக்கி பண்ணேன், அதை தான் போட போகிறேன். நாளைக்கு வந்து 3 நாள் பசங்களுக்கு லீவ் ஆகுது. கண்டிப்பாக நான் வெளியே உங்களுக்கு ஏதாவது சுற்றி காமிக்கிறேன். அவள் வேறு, அவள் என்ன சொல், தேவிகா, ஈரோடு தேவிகா என்னங்கிறா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிக்கிறா. அடக்கோழி அடக்கோழி அடக்காக்கும் சிறுகோழி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாட்டு பாடி எனக்கு மெசேஜ் அனுப்பிக்கிறா. நான் அடக்காத்திட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறேன். நான் என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்கள். சரி, நான் போடுறேன். நாளைக்கு லீவு தான், 3 நாளைக்கு லீவு. முடிஞ்ச அளவுக்கு வெளியே கொஞ்சம் கவர் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எனக்கு சரியாக பசி ஆகவே இல்லை. ஏன்னாக்கா தானியங்கள் வந்து நான் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி காலைல ஃபுட்டு நாஸ்தாவே அதுதான் எடுத்தேன். அதனால் எனக்கு ரொம்ப பசியெல்லாம் ஆகலை. இப்போ கூட பசி இல்லை எனக்கு. இல்லைன்னா ரொம்ப பசி ஆகும் எனக்கு. காலைல எந்திரிச்சுமே பயங்கர பசி. அப்புறம் தானியம் 9 மணிக்கு சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த அவ்வளோக்கும் பசி ஆகலை. அது நல்லா இருந்துச்சு. ஏன்னா பசி ஆகாமல் இருந்தது எனக்கு நல்லா இருந்துச்சு. சரி, இன்றைக்கி என்ன சமையலுங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி காலையில் நாஸ்தா வந்து முளைக்கட்டிய பயிர் தான் எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நாஸ்தா. கையிலே தான் சாப்பிட போகிறேன். ஸ்பூன்ல எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு. இதை நான் கொஞ்சம் வணக்கினேன், அதாவது ஃப்ரை பண்ணேன். நேற்று பச்சையாக அவ்வளோக்கும் சாப்பிட முடியல என்னால், ஒரு மாதிரி திகட்டிட்டு வர மாதிரி இதாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் தாளிச்சா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்தாங்க, உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். தாளிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காரம் சுருக்குன்னு வச்சுட்டேன். காரம் இல்லாமல் சாப்பிட முடியலைங்க. ஆனால் கொஞ்சம் காரம் வச்சு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. தினமும் இனிமேல் இந்த முளைப்பயிர் தான் சாப்பிட போகிறேன் காலைல டிஃபனு. மத்தியானம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ஏதாவது எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கோபி பராட்டா தான் பண்ண போகிறோம். கோபி பராட்டா பாருங்க, பின்னாடி இருக்கிற அந்த தண்டியெல்லாம் எடுத்துட்டு, அந்த இலைங்கெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இப்படி உதறிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் வந்து தண்ணிகள் விழும். அது நம்ம வந்து கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணுறேனாக்கா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன இது இருக்குது பார்த்தீங்களா, ஹோல்ஸு. இந்த பெரிய இதில் பண்ணக்கூடாது. பெருசில் பண்ணோம்னா பெருசு பெருசாக விழுவும். இந்த மாதிரி சின்ன இதில் வந்து இந்த மாதிரி கத்து பண்ணிக்கலாம், இந்த மாதிரி செதுக்கிக்கலாம். பூரா பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
मुर्ख मांग रही है ये।
இங்கே பாருங்கள், நான் செதுக்கிட்டேன் பூரா ஓரளவுக்கு செதுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக ரெடியாக பூ வந்துருச்சு. இது வந்து நம்ம அப்படியே உருட்ட முடியாது ரொட்டி கட்டையில். இந்த காய் வந்து மிச்சமாயிருச்சு. இதை எடுத்து வீச வேணாம். இதை வந்து நான் பொரியல் பண்ணிக்குவேன். இப்போ இது என்ன பண்ணுறேனாக்கா, இந்த மாதிரி லேசாக பிழிஞ்சோம்னா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் உடஞ்சிரும்.
தண்ணி உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொட்டி உருட்டலாம். இல்லைன்னா ரொட்டி உருட்ட வராது. இந்த மாதிரி தண்ணி பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் நம்ம ரொட்டி உருட்டணும். எல்லாத்தையும் அந்த மாதிரி நான் உருட்டி பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லாம் பிழிஞ்சு நான் எடுத்துக்கிட்டேன். சூப்பராக வந்துருச்சு. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். என் பிள்ளைங்களுக்கு இறங்காத, நான் எனக்கு மட்டும் கொஞ்சம் பச்சை மிளகா நான் கட் பண்ணி போட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். கொஞ்சம் இதில் சீரகம் இல்லைன்னா ஓமகனா போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணால் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட வெங்காயத்தை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். நான் இருங்க வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயத்தை ரொம்பவே பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இதை இதில் சேர்த்திக்கிறேன். இதில் சேர்த்திட்டு மாவை நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். உப்பு போடாமல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்னா கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஏன் உப்பு இல்லாமல் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன்னாக்கா, இப்போ நான் உப்பு போட்டு உருட்டு தவாவில் போடும்போது தான் போடுவேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொட்டி உருட்டலாம். மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துக்கிட்டேன். எப்போ எல்லாரும் கிச்சனெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணேன். திரும்ப இந்த ரொட்டி ஊற்றுற சக்கரில் மறுபடியும் என் கிச்சன் மறுபடியும் க்ளீன் பண்ணுது. எனக்கு இதே தான் தலைவலி. அதுக்கே தான் ரொட்டி சுட்டுற பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நான் சேம் எப்படி பரோட்டாங்களா பண்ணுவாங்களோ அதே சேம் மெத்தட் தான். இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதுக்கு நடுவில் கொஞ்சம் ஸ்டப்பிங் வச்சுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு வரும், வேணால் கிள்ளி எடுத்துருங்க. இப்படி கிள்ளி எடுத்துங்க. கிள்ளி எடுத்துகிட்டு இப்படி ஈவன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா அந்த எக்ஸ்ட்ரா மாவு வந்து வராது. ரொட்டி உருட்டும் போது நல்லா ஈவனாக வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சாதா ரொட்டி சுட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். உருட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்ம ரொட்டி அழகாக உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தவாவில் போட்டு காமிச்சிட்றேன். வாங்க வாங்க, தவாவில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா உப்பு போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம்னா லேசாக இதுக்கு மேலே இப்படி உப்பு தூவி விட்டுக்கலாம். ஜாஸ்தி உப்பு தூவி விடக்கூடாது, லேசாக கையில் இப்படி எடுத்து தூவி விட்டுக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இப்படி லேசாக இப்படி உப்பு தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பேக்கெட்லேருந்து ஆயில் ஊற்றவே இல்லை, அதனால் கம்மியாக இருக்குது. ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ தேய்ச்சி விட்டு இப்போ வந்து திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி பூரா நல்லா கொஞ்சம் லேசாக அமுக்கி விட்டோம்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகும், பார்க்குறக்கு அழகாக இருக்கும், நல்லா வெந்துடும். அதனால தான் இந்த மாதிரி போட்டு அமுக்கி விட்றது. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கலாம்.
இந்த பக்கம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம முள்ள காலிஃப்ளவர் ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வெந்துருச்சு. குளிர் காலத்தில் ஜாஸ்தி விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். இந்த மாதிரி நான் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒன்று போல் ஒன்று நல்லா சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, வெந்துருச்சு. உள்ளே நல்லா வெந்துருங்க. அந்த பூவெல்லாம் அழகாக வெந்துடும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாகும்னு நினச்சேன். 12 மணிக்கெல்லாம் முடியல, 12:30 போச்சு. எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு நான் சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் பாருங்கள், எனக்கு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். 3 ரொட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் எடுத்துருக்கேன். இதுதான் என்னோடய நாஸ்தா இன்றைக்கி. வாங்க, இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. டேஸ்ட் சூடாக இருக்குது. ஆவி எப்படி பறக்குதுன்னு பாருங்கள். உள்ளே மட்டும் அந்த முள்ளங்கி இது வச்சு உருட்டிக்கிறேன். மேலே வந்து ரொட்டி மாவு சாப்பாடு. இது கூட கொத்தமல்லி சட்னி பண்ணால் கூட டேஸ்ட்டாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. இதுதான் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். பச்சை மிளகா போட்டுருந்தா நல்லாயிருக்கும். இடையில இடையில பாப்பாங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா, அதனால் பச்சை மிளகா போட்ட ரொட்டி அவங்களுக்கு போயிடுச்சுனாக்கா கத்துவாளுங்க, அதனாலே போடல. வெங்காயம் வந்து நிறையா சேர்த்திக்கோங்க சாப்பாட்டில். ஏன்னா வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருக்குது. அதனால நான் பெரிய வெங்காயமே சேர்த்திக்கிட்டேன். இதுதான் என்னோடய இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு. எனக்கு சாப்பாடு ரசத்தை வச்சு பிசைஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இந்த டயட்டுக்கு சக்கரில் இதெல்லாம் தாங்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இதான் சூடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் இதுதான். இன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஓகே, நைட்டுக்கு பாருங்கள் சமையல் சாம்பார் பண்ணிட்டேன். அவங்க அப்பா சாம்பார் வைக்க சொல்லிட்டாரு, அதனால சாம்பார் பண்ணிட்டேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டேன். ஏன்னா நீள நீளமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து தேங்காய் தான் கொஞ்சம் செதுக்கி அப்படியே போட்டேன். கொஞ்சம் ரசம் இருக்குது, நேற்றுக்கு வச்சா ரசம் இருக்குது, அதோட சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு நேற்றுக்கு வச்ச களி 2 களி மிச்சமாக இருந்தது, எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் நைட்டுக்கு சாப்பிட போகிறேன். அவங்களுக்கு தனியாக சாப்பாடு, அவங்க அப்பாவுக்கு 2 ரொட்டி சுட்டு வச்சோன்னே என் வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நேரமாகவே சமைச்சிட்டு 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாகும்னு சொல்லிட்டு நேரமாக சமைச்சிட்டேன்.
இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோ பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் இப்போ வர வர 2-3 பேர் புதுசாக சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்கள் வீடியோஸ் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நீங்கள் ரொம்ப அழகாக பாட்டு பாடினீங்க. அந்த வீடியோ கூட நான் பார்த்தேன். ரொம்ப எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் புது சப்ஸ்கிரைபரும் சரி பழைய சப்ஸ்கிரைபரும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு எனக்கு பசங்க பிடிச்சிருந்து பார்க்குறதுக்கு. நேற்றுக்கு நிஜமான உடம்பு சரியில்லை. நைட்டு போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு படுத்தேன். குளிர் ஜுரம் வந்துருச்சு நைட்டு. அதனால தான் சரியாக நேற்றுக்கு வீடியோஸ் என்னால் எடுக்கவே முடியல. இன்றைக்கி அதே டயர்ட் தான் இருக்குது. அந்த மாத்திரை சாப்பிட்டதுல அந்த எஃபெக்ட் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதாவது ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லை, அது சுறுசுறுப்பு இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நல்லாயிரும். 2-3 நாள் இந்த குளிர் போகிற குளிர் அப்படி தான் இருக்குது எங்களுக்கு. நல்லாயிரும். ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி டே vlog இவ்வளோ தான். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.